உலக பிரசித்தி பெற்ற காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயில் கருட சேவை உற்சவம் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம். காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள அத்திவரதர் புகழ் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோயிலில் வைகாசி பிரம்மோற்சவ விழா ஆண்டுதோறும் நடப்பது வழக்கம். இந்நிலையில் இந்த ஆண்டு வைகாசி பிரம்மோற்சவ விழா கடந்த 11ஆம் தேதி கோயில் பட்டர்கள் மற்றும் கருடாழ்வார் பொறித்த சின்னத்தை கொடிமரத்தில் ஏற்றி தொடங்கி வைத்தனர். இதை முன்னிட்டு வரதராஜ பெருமாள் அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள், சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. விழாவை ஒட்டி வழிநெடுங்கிலும் தோரணங்கள், மாவிலை கட்டி பேண்ட் வாத்தியம் முழங்க வரதராஜ பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியுடன் தங்க சப்பரத்தில் வீதி உலா சென்று பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து சிம்ம வாகனத்தில் முக்கிய வீதிகளில் பவனி வந்தார். இதையொட்டி காஞ்சிபுரம் நகர கோயில் கோபுரங்கள் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு 12ஆம் தேதி அம்ச வாகனம் சூரிய பிரம்மை பெருமாள் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இன்று 13ஆம் தேதி மிகவும் பிரசித்தி பெற்ற கருட சேவை உற்சவம் நடைபெற்றது. கருட சேவையை ஒட்டி பெருமாள் சிறப்பு அபிஷேகம், சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு பின்னர் வரதராஜ பெருமாள் பூதேவி தேவியுடன் நீல பட்டுடுத்தி வைடூரியங்கள் அணிந்து அலங்கரிக்கப்பட்ட கருட வாகனத்தில் அமர்ந்து TK நம்பி தெரு, காந்தி ரோடு, காமராஜர் வீதி, பிள்ளையார்பாளையம், 4 ராஜ வீதிகள், பூக்கடை சத்திரம் போன்ற தெருவீதிகளில் முக்கிய வீதிகளில் உலா வந்தார். வழிநெடுங்கிலும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கற்பூரம் ஏற்றி தீபாராதனை செய்து கோவிந்தா கோவிந்தா என்று முழக்கமிட்டு உற்சவத்தை கண்டு ரசித்தனர்.